மாடு விட்டாச்சு, பார்வையாளர்கள் ஓரம்.
கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா வேலங்குடி AL சோழையன் அம்பலம்
போய்க்கிறேன் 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 போய்க்கிறேன்.
இரண்டாவதாக வடவயல் RK Servai Amburani பழைய மாங்குடி சாத்த ஐயனார் கணேசன் நினைவாக போட்டுப்பா. கார் போட்டுமியா அண்ணே, நம்ம கார் போட்டோம், நல்லா தள்ளி வாங்க, கார் போட்டும்.
கொஞ்சம் போய்க்கிறேன்.
மூன்றாவதாக அரசர் குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன். நான்காவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி. ஐந்தாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம். ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 7 வண்டிகள். அதுல 5 மாடு விட்ட உடனே தனியா. முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா வேலங்குடி AL Solaiyan அம்பலம். இரண்டாவதாக வடவயல் RK Servai Amburani Pazhayamangudi Sathaiyanar Ganesan நினைவாக வேகத்தட கவனம். மூன்றாவதாக அரசர் குளம் பாரதி தாசன் நகர் சிவந்தி அம்மன். நான்காவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி. ஐந்தாவதாக மொட்டையாண்டி கே அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம். ஒன்றில் இரண்டில் மொத்தம் 7 வண்டிகள். கார் கிடக்கு கவனம், வலது பக்கம் சளிமண்ணே கார் கிடக்கு கவனம். நல்லா முன்னாடி தள்ளி வாங்க, வீடியோ நல்லா முன்னாடி தள்ளி வாங்க. பைக் போய் ரொம்ப ஒட்டிடாதீங்க மாட்டுகள்ட்ட. முன்னாடி வர்றவங்க நல்லா தள்ளி வாங்க. ஐந்தாவதாக வெள்ளம்பாகாடு TRK Muthiah நினைவாக ganapathi எட்டியத்தளி வீர பெருமாள். ஆறாவதாக கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya. முதமாடு வடவயல் RK Servai Amburani Pazhayamangudi Sathaiyanar Ganesan நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி பிஜி யாசின் பாய் நல்லா தள்ளிதான் இருக்கிறார். தற்பொழுது இரண்டாவதாக அரசர் குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி செங்கமங்கலம் கேசவன் ராகவன். மூன்றாவதாக வேலங்குடி AL Solaiyan அம்பலம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
அண்ணா எனக்கு ஓரம் கிடக்குதா? உங்களுக்கு லெஃப்டில்
நான்காவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோணா பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சூரணி காளி துணை ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவையில் சதீஷ் TRK Muthiah நினைவாக ganapathi எட்டியத்தளி வீரபெருமாள் ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையகுருவீரன் குமார்.
அந்த ரோட்டில் ஏற்றிக்கிறேன். ரைட்டாக போய்க்கிங்க. அந்த பக்கம் என்ன உனக்கு ரைட்டில்.
ஏழாவதாக கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் முத்து.
மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா வேளங்குடி AL சோழையன் அம்பலம். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக வடவயல் RK Servai Amburani Pazhayamangudi சாத்த ஐயனார் கணேசன் நினைவாக. இரண்டாவதாக வேளங்குடி. தற்பொழுது இரண்டாவதாக அரசூர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன். மூன்றாவதாக வேளங்குடி AL சோழையன் அம்பலம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
லைட்டாக போய்க்கணும்.
நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம். ஐந்தாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனான் பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளி விடுதி புய்யப்பட்டி கிராமத்தின் சார்பாக வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள்.
சரி போயிருமா? போயிரும்.
வடவயல் RK Servaiya, Aranthai Dinesh Karthik Selvamani கோனாரா, அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மனா, மொட்டையாண்டி அண்ணாதுரையா, வேளங்குடி AL சோழையன் அம்பலமா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம் மொட்டையாண்டி கே அண்ணாதுரை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடவயல் RK Servai Amburani Pazhayamangudi தாத்த ஐயனார் கணேசன் நினைவாக அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தற்பொழுது மூன்றாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்ச ஊரணி காளி.
கிடைச்சா ஏறிடுங்க, கிடைச்சா முன்னாடி போயிடும். ஒரு கேப் கிடைச்சா ஏறிடுங்க.
நான்காவதாக அரசர் குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன். ஐந்தாவதாக வேலங்குடி AL சோழையன் அம்பலம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓகே ஓகே, அந்த பக்கம் வச்சிருங்க.
பைக் பூரா முன்னாடி வா பாப்பா, அஞ்சாம் மாடு வந்து சேரட்டும். முன்னாடி பைக் முன்னாடி. நினைவாக ganapathi எட்டியத்தளி வீரபெருமாள். மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை. ஆகா ஆகா கவனம். vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம் அவர்களுடைய மாடு.
லைட்டாக போய்க்கணும், வைக்கணும். லைட்டாக போய்க்குங்க.
இரண்டாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சபுரணி காளி அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக வடவயல் RK Servai Amburani Pazhayamangudi சாத்த ஐயனார் கணேசன் நினைவாக. நான்காவதாக வேளங்குடி AL சோழையன் அம்பலம். நான்காவதாக வேளங்குடி AL சோழையன் அம்பலம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
தற்போது மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சபுரணி காளி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வட்டவயல் RK Servai Amburani Palayamangudi Sathaiyanar Ganesan நினைவாக அவர்களுடைய மாடு. நான்காவதாக வேலங்குடி AL Solayan Ambalam Kaliyanagari Manuneethi Thevar நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு.
போய்க்க போய்க்கண்ணா.
தள்ளி வாங்க மாப்பிள்ளைக்கு வாங்க, பைக் வாங்க, முன்னாடி வாங்க, பைக்கு வாங்க முன்னாடி. கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
போய்க்க போய்க்கண்ணா. போய்க்க போய்க்கண்ணா. போய்க்க போய்க்க நீங்கள்.
எல்லாம் முன்னாடி தள்ளி வாங்க, வீடியோவுக்கு பைக் ஓட்டுற மாதிரி வாங்க முன்னாடி.
ஆ ஓகே, அப்படியே போனேன்.
தற்பொழுது நான்காவதாக வெள்ளம்பகாடு TRK Muthiah நினைவாக ganapathi எட்டியத்தளி வீர பெருமாள். மொதமாடு மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம். இரண்டாவதாக பெரிய ஓட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சபுரணி காளி துணை அறந்தை தினேஷ் கார்த்தி செல்வமணி கோனார். கார் குறைச்சு போங்க, காரை குறைச்சுக்குங்க. மூன்றாவதாக வெள்ளம்பகாடு TRK Muthiah நினைவாக ganapathi எட்டியத்தளி வீர பெருமாள். நான்காவதாக வட்டவயல் RK Servai Amburani Palayamangudi சாத்த ஐயனார் நினைவாக கணேசன். நான்காவதாக வேலங்குடி AL Solaiyan Ambalam Kaliyanagari Manuneethi Thevar நினைவாக தேவர் மகன் சத்யா. தற்பொழுது ஐந்தாவதாக அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 7 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டுல. மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையரம்பலம்.
லைட்டாக போய்க்க. மாடு ஓட்டுறா. இன்னும் கொஞ்சம் போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சபுரணி காளி. மூன்றாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக ganapathi எட்டியத்தளி வீரபெருமாள். நான்காவதாக வட்டவயல் RK Servai Amburani Palayamangudi Sathaiyanar Ganesan நினைவாக. ஐந்தாவதாக அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன். ஆறாவதாக வேலங்குடி AL Solaiyan Ambalam Kaliyanagari Manuneethi Thevar நினைவாக தேவர் மகன் சத்யா. ஏழாவதாக கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya.
முதமாடு மொட்டையாண்டி vairivayal. இரண்டாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் பெரிய கோட்டூர். மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த சலீம் நீலகண்டன். இரண்டாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சூரணி காளி துணை ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ் நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன். மூன்றாவதாக வெள்ளம்பகாடு TRK Muthiah நினைவாக ganapathi எட்டியத்தெளி வீரபெருமாள் ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையூர் வேரன் குமார் கண்டதேவி kutty prabha. நான்காவதாக வட்டவைகள் RK Servai Amburani Palayamangudi சாத்த ஐயனார் கணேசன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி அம்புராணியை சார்ந்த விஜய் யாசின் பாய். ஐந்தாவதாக அரசர்குளம் பாரதிதாச நகர் சிவந்தி அம்மன். ஆறாவதாக வேலங்குட்டி AL Solayan Ambalam Kaliyanagari Manuneethi Thevar நினைவாக தேவர் மகன் சத்யா. ஏழாவதாக கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya. 7 மாடு நடைபெறுகிற பெரிய மாட்டில் 7 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம். இரண்டாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சவுரணி காளி. மூன்றாவதாக வட்டவையல் RK Servai Amburani Ganesan நினைவாக பழையமாங்குடி சாத்தையனார். நான்காவதாக வெள்ளம்பகாடு TRK Muthiah நினைவாக ganapathi எட்டியத்தளி வீரபெருமாள்.
வேகத்தில் மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறேன்.
4 மாடு தனியா 7 வண்டியில போகட்டும்.
போய்க்கு போய்க்க அட்வான்ஸ் தான்.
போட்டு பாப்பா பைக் வாங்கப்பா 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 மாடு பக்கத்துல. முதமாடு மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம். இரண்டாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சூரணி காளி. மூன்றாவதாக வட்டவைகள் RK Servai Amburani Palayamangudi Sathaiyanar Ganesan நினைவாக. கார் கிடக்கு கவனம். நான்காவதாக பள்ளம்பகாடு TRK Muthiah நினைவாக ganapathi எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார். 7 வண்டியிலும் 4 மாடு தனியா. தற்பொழுது ஐந்தாவதாக கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya.
கொடிக்கு 2000 இருக்கு. மீண்டும் முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம் மொட்டையாண்டி கே அண்ணாதுரை அவர்களுடைய மாடு.
ரைட்டாக போய்க்குங்க. வேகத்தில். ஓகே ஓகே.
இல்லையா? இதுல திருப்பிருங்க, இந்த தான் கொடி. இதுல ஓரம் கட்டிருங்க, வரிசை கட்டிக்கங்க. பச்சை கொடி போங்க, போற பைக்கெல்லாம் போங்க. கொடிக்கு 2000, கொடிக்கு 2000, 2000, 2000. நீலகண்டா கருத்த கண்ணா 2000. வண்டி வண்டி வண்டி.
நான் கொடியில் போய் நின்றுவோம், எல்லாம் வேணையும் காமிச்சிருப்போம்.
போ முன்னாடிக்கா.
அப்படியே முன்னாடி போ. அப்படியே அப்படியே அந்த மாதிரி போ.
ஓடிச்சு ஒரு மாடு.
போயிடணும் போயிடணும்.
இங்க 2 3 வண்டி ஓடிடுச்சு வெளியில. என்ன இங்க பாருங்க, இங்க காமிக்கணும்.
ஏ தரது எப்படி வெளியே கொடுத்து அடையில பாருங்க.
தள்ளிக்கங்க, பைய உருட்ட ஆரம்பிங்க. பின்னாடி இன்னும் மாடு வருது, அட தள்ளிக்கங்கயா, பின்னாடி மாடு வருது, தள்ளிக்கங்க. தற்பொழுது இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம் கார் போட்டும் மொட்டையாண்டி கே அண்ணாதுரை அவர்களுடைய மாடு.
லைட்டாக போய்ங்க.
மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya அவர்களுடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக வெள்ளம்பகாடு TRK Muthiah நினைவாக ganapathi எட்டியத்தளி வீர பெருமாள். ஐந்தாவதாக வேளங்குடி AL Solaiyan Ambalam Kaliyanagari Manuneethi Thevar நினைவாக தேவர் மகன் சத்யா. மொத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக், செல்வமணி கோனார், பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி, மஞ்ச ஊரணி காளி மாடு தனியா போயிருச்சு. தற்பொழுது இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டை அரம்பலம் மொட்டையாண்டி கே அண்ணாதுரை. அப்பா எப்பா வெளியால் வராதா? மூணாம் மாட்டுல மாசம் முத்து சொல்லுங்க, முத்து வெளியால் வராதா சொல்லுங்க.
அண்ணா மொதல் மாடு காய்ச்சி வந்துடுமா? போங்க, மொதல் மாடு போங்க.
மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya அவர்களுடைய மாடு. கார் போய்கிட்டே இருக்கட்டும், போயிட்டே பைக் வாங்க, பைக் வாங்க, முன்னாடி கமிட்டி போற முன்னாடி வாங்க, மாட்டை ஓட்ட விடுங்க ஃப்ரீயா. நீங்க போய் சைடு கந்திலே கிடந்தீங்கன்னா மாடு எப்படி ஓட்டுவாரு? வாங்க முன்னாடி.
ஆனால் இந்த உனக்கு லெஃப்டில் நிறுத்திருங்க மேட்டில். ஆ மொதல் மாடை விட்டுருவோம். முதல் மாடு மைக்கு வண்டிக்கு தனியாக ஆரந்தாங்க.
தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளம்பகாடு TRK Muthiah நினைவாக ganapathi வீர பெருமாள் அவர்களுடைய மாடு. மொத மாடு மாடு தனியா போயிருச்சு முன்னாடி.
அப்படியே விட்டுவிடு.
தம்பி அந்த பைக் இதுதான் தேவையில்லா வேலை.
ஆ
ஒன்னா கேட்கணும். கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. அட வந்துட்டு முடியா முன்னாடி.
ரைட்டாக போய்க்கண்ணே.
நாளைக்கு அந்த மாடு வெளியிடலாம்.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு?
இன்னும் கரெக்டாக ஒரு
ரைட்டாக போய்க்கண்ணே.
வண்டி கிடக்கு கவனம். முத மாடு தனியா போயிருச்சு. அறந்தாங்கி
வேண்டாம் வணக்கம்மா.
மாடு தனியா போகுது. முத மாடு, ரெண்டாவது மாடு தனியா போட்டு. கார் போட்டு, கார் போட்டு. பசி கிடக்கு கவனம். முத மாடு அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்ச ஊரணி காளி அவர்களுடைய மாடு. மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா சதீஷும் கருத்த கண்ணனும் ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அம்பலம் மொட்டையாண்டி கே அண்ணாதுரை அவர்களுடைய மாடு. அரிம்பளத்தை சார்ந்த சலீமு வாத்தலை காடு நீலகண்டன் ஓட்டுற மாடு.
அண்ணா
1 2 மாடு தனியா.
மூன்றாவதாக வெள்ளம்பாகாடு TRK Muthiah நினைவாக Ganapathi வீர பெருமாள் எட்டியத்தளி. முதமாடு தனியா போயிருச்சு அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார்.
மாமா விடுமா.
பெரிய ஓட்டூர் ஆலம்பாடி காளி அவர்களுடைய மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் கோட்டை அம்பலம் மொட்டையாண்டி கே
வேறு வேறு முன்னாடி. ஏய் விடு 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 விடு. முதல்ல அப்படியே ஓட்டி ஓட்டி
நேற்று 2-3 பேருக்கு மாடு ஏறி காயமாயிருச்சு. அது மாதிரி ஆகாம ஓரமா
மாடு தனியா சதீஷும் கருத்த கண்ணன் ஓட்டுற மாடு.
மாட்டை ஓரமா ஓரமே.
தற்பொழுது இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர்.
லைட்டாக போய்க்கிறேன்.
காமாட்சிகளுக்கு முன்னாடி வண்டியை விடாத, இன்னும் 4-5 மாடு வர வேண்டியது இருக்கு, விடாத.
போய்க்க போய்க்க.
மாடு ஓரமா நில்லுங்க. அதாவது எல்இடி பிறகு ஒண்ணு ஓரமா நில்லுங்க.
அப்படியே நிறுத்துங்க.
அதான் ஓரமா போயா.
அப்படியே நீ போய்க்க.
போய் கொடியை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.